தமிழ் தமிழ் ஊடகம் ஊடகம் தனித்துவமான கோயம்புத்தூர் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய் எண்ணெய் ஆளி விதை எண்ணெய் முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு எட்டு அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம் மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை அங்கிருந்தா வர்றேன் கற்பிக்கப்பட்டது அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து எப்படின்னா ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான் அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான் ஒரு இனச்சாவிலிருந்து ஒரு இன அழிப்பிலிருந்து வெகுண்டு எழுந்து வர்றான் அவன் வெறியோடு வர்றான் அவனை எப்படி எதிர்கொள்வதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்கே பதில் இல்லை அப்ப நான் தேர்தலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சந்திக்கிறேன் பத்தில் தொடங்கி அப்ப வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னா இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை அவங்க ஆட்சியில் தான் நான் அதிகமாக போரிட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியாது பார்த்தீங்கன்னா இருக்குது ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நானே அதுக்கு சான்று அதில் ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்லை நானே ரத்த சாட்சி இருக்கேன் அப்போ அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பலமுறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாமல் சிறையில் போட்டு போட்டு பண்ணார் நான் அடங்கல வேற வழி இல்லாம இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியாக மாறுவோம்னு ஒரு அரசியல் கட்சியை தொடர்ந்தேன் அப்போ ஒரே ஒரு விடுதலை தான் இருக்குது அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு உரிமை இழந்த அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான் அப்போ எனக்கான அரசியலை நானே செய்வதை முடிவெடுத்தேன் என் தம்பி முடிவெடுத்தான் ஐயா முடிவெடுத்தார் என் தம்பியல் முடிவெடுத்தான் எல்லாம் இணைஞ்சோ எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒன்று இருக்குது எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவே எங்களுக்கு இருக்கு அப்ப எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரித்து தண்ணீன பகைய நாங்கள் தாழ்ந்து விழுந்தோம் இந்து என்று இருக்கும்போது இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை எழுவதில்லை வாழ்வதில்லை அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரோ வாக்கு செலுத்துவதில்லை இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது இதனால என்ன ஆயிருதுன்னா இங்க தண்ணின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுவார்கள் எதிரி எங்கும் இல்ல புறப்பகை இல்ல அகப்பகையால நாங்க விழுந்துட்டோம் தண்ணின பகை இப்ப இதை வரலாற்றின் போக்கிலே கற்றறிந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு எங்களுக்கு முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிவாவா இருந்தார் அவர் என்ன சொல்லிடுறாரு அவர் என்ன சொல்லிடுறாரு பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார் என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததை எங்க தாத்தா காகிதமில்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து விவாதிக்க வைக்கும் போது முன் வைக்கும்போது போது எந்திரிச்சு ஒருத்தர் சொல்றாரு அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கணும் போது அவர் எந்திரிச்சார் இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி ஆட்சி மொழி அதிகார மொழியா வரணும்னா தமிழ் தான் வரணும் இதை இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி எந்த வரலாற்று ஆய்வறிங்கனும் எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க அப்போது நேரு இஸ்லாம் என்றாலே உருது தான் நினைச்சிட்டு இருந்தார் அது இஸ்லாம் என்றாலே உருது பேசும் மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாரு என்ன சாஹிபு நீங்க உறுதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன் தமிழை கேட்கிறீர்கள் என்று நேர தாத்தா பத்து கேட்க தாத்தா எந்திரிச்சு இன்னும் உயிர்ப்பானது நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் இந்த ரெண்டு முன்னத்தி ஏறும் வளமும் இடதுமான என்னை வழி நடத்தி போகும்போது அவர் சொல்லிட்டாரு என்னரும் மக்களே சாதி மதங்களாக பிளந்து விருந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் எல்லாத்தையும் கற்று தெளிந்து என ஐயாயிரம் ஆண்டுகளாக வாங்கின அடினால வலி அதிகம்ங்கிறதுனால நல்ல படிப்பினை என் முன்னத்தி ஏர்களினுடைய தடுமாற்றம் தடமாற்றம் இதெல்லாம் படிப்பினை ஆகி புதிய வழித்தடத்தை போட்டு நாங்கள் இந்து அல்ல இஸ்லாம் அல்ல கிறிஸ்தவர் அல்ல நாடார் அல்ல கோணார் அல்ல செட்டியார் அல்ல தேவேந்திரர் அல்ல தேவர் பறையர் அல்ல படையாச்சி இல்ல இதெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல மார்க்கம் நான் விரும்பி ஏற்றது இஸ்லாத்தின் இடத்தில் வந்தது நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் இஸ்லாமியன் நான் தமிழன் ஆகல அதை நீங்க நல்லா அறிஞ்சிக்கணும் தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன் கிறிஸ்தவன் நான் தமிழர் ஆகல தமிழன் நான் இந்துவாக ஆக்கப்பட்டேன் ஆனால் நான் இந்து இல்ல அத நீங்க நல்லா விளங்கணும் இதுதான் வரலாறு அப்ப நான் என்ன நினைக்கிறேன் இந்த தேவர் தேவேந்திரன் எல்லாம் என் குடியேடயாளம் ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு பெயரை மிக்க இன அடையாளம் இருக்கு அது நாங்கள் தமிழர்கள் என்று இப்போ இப்போ நீங்க என் தம்பி சைபல்ல இஸ்லாம் அவன் அமெரிக்கா போனா ஹூ ஆர் யூனு கேட்பான் அவனுக்கு தான் தெரிஞ்சிடுச்சு இஸ்லாம் நான் சொல்றதுல விளங்குதா அவனுக்கு எந்த தெரிஞ்சிருச்சு பதில் சொல்கிறாய் என்று பார்ப்பதற்கு இவன் நான் தமிழன் என்றால் நீ எந்த மொழியிலே பதில் சொல்லுகிறாய் இங்கிலீஷ் தான் ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது கிடையாது எனக்கு அவனால் அவன் குரான் ஞானி நான் இல்ல அதனால அந்த சந்தேகத்தை என் சொல்லுவான் அப்ப அந்த இடத்துல நீங்களே பாருங்க எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமேன் என்று என்று முகமது தர்வீஸ் முழங்கல என்னரும் தம்பி தங்கையிலே நறுமை பெற்றோர்களே எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் முழங்கினான் டிஎன் டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்